2024ஆம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த ஒட்டாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாணவி ரூபிகா 669 மதிப்பெண்களை பெற்று அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான 7.5% இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைச்சிருக்காரு. ரூபிகாவின் தந்தையார் திரு பழனிசாமி கட்டிட மேஸ்திரியாக வேலை பார்க்கறாரு. அம்மா ரேவதி 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிஞ்சிட்டு வராங்க. ரூபிகா தனது மேல்நிலை பள்ளி படிப்பை சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள சென்டர் ஆஃப் அகாடமிக் எக்ஸலன்ஸ் பள்ளியில படிச்சு முடிச்சிருக்காரு. மாநிலத்தில் முதலிடம் எடுத்து சென்னை மருத்துவக் கல்லூரியில படிக்க இருக்காங்க. NEET தேர்வில் தாம் வெற்றி பெற்ற அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடைய முடியும் என்ற விஷயத்தையும் மாணவி ரூபிகா நமக்கு இங்க சொல்ல இருக்காங்க. வாங்க கேட்கலாம். வணக்கம் ரூபிகா, எங்க யூடியூப் சேனல் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் ரூபிகா. நான் இங்கே ஒட்டம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவ. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ரேவதி. நான் வந்து 12th வரைக்குமே பியூர் Government ஸ்கூலில் தான் படித்தேன். இங்கே எங்கள் ஊரில் இருக்கிற மிடில் ஸ்கூலில் தான் நான் 1வதுலேருந்து 8வது வரைக்கும் படித்தேன். அப்புறம் 9th 10th வந்து மாம்பட்டியில் படித்தேன். 11th 12th வந்து ஊத்தங்கரை கேர்ள்ஸ் ஸ்கூலில் படித்தேன். அங்கே 12th படிச்சுட்டு இருக்கும்போது என்னை வந்து Krishnagiri மாடல் ஸ்கூலில் செலக்ட் பண்ணாங்க. அங்கே போயிட்டு நான் 12th படித்தேன். அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது சென்னையில் வந்து COEE அப்படின்ற ஸ்கூலில் என்னை செலக்ட் பண்ணாங்க. அங்கே வந்து நான் 12th முடித்து 12th வந்து 574 எடுத்தேன்.
நீங்க மருத்துவர் ஆகணும்னு எப்போ முடிவு பண்ணீங்க?
எனக்கு வந்து டாக்டர் ஆகணுன்ற ஆசை வந்து இங்கே ஒட்டம்பட்டியில் இருக்கிற மிடில் ஸ்கூலில் வந்து ஒரு 6th 7th படிக்கும்போது வந்தது. ஏன்னா அப்போ இருந்தே எங்கள் டீச்சர்ஸ் வந்து நீ டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இது பண்ணதுனால எனக்கு வந்து டாக்டர் ஆகணும்னு ஆசை அப்போ இருந்தே வந்தது.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகள் உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்?
+2 முடிச்சுட்டு, ஏன்னா +2 படிக்கும்போதே என்னால் NEET இல் அவ்வளோவா கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல சார். அதனால் +2 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 1 இயர் NEET ரிப்பீட் பண்ணி தான் நான் வந்து இந்த மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செய்து கொண்டீர்களா? வேறு பயிற்சி நிறுவனங்கள்ல சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
NEET டுக்கு வந்து 12th முடித்ததுமே வந்து கரண்ட்லேயே NEET எழுதினேன். அப்போ 1 மந்த் வந்து நானே தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ப்ரிப்பேர் பண்ணி 270 எடுத்தேன். சரி, 1 மந்த் படித்தே 270 எடுக்க முடியுது, அப்போ 1 இயர் ரிப்பீட் பண்ணால் நல்லா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் 1 இயர் ரிப்பீட் பண்ணேன். ஆனால் செல்ஃப் ஸ்டடி வந்து அவ்வளோவா ஒத்து போகாது, நிறைய ப்ராக்டிஸ் வேணும், நிறைய கைடன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல்ல ஸ்ரீ வித்யபாரதி அப்படின்ற ஒரு NEET கோச்சிங் சென்டரில் சேர்ந்தேன். அங்கே தான் வந்து 1 இயர் ரிப்பீட் பண்ணி இப்போ NEET இல் வந்து இந்த ஸ்கோர் எடுத்திருக்கேன் சார்.
ஒருவர் மேல்நிலை பள்ளி படிப்பை படிச்சுக்கிட்டே சுயமாக இந்த தேர்வுக்கு தன்னை தயார் செய்து கொண்டு வெற்றி பெற முடியுமா? இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேரணுங்கிறது அவசியமா?
சார், +2 படிச்சுட்டு இருக்கும்போதே கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். ஏன்னா வந்து CBSE book தானே NEET டுக்கு கொடுக்குறாங்க. CBSE புக்கில் இப்போ பயாலஜி எடுத்துக்கணும்னா அதில் ஒரு லைன்ன்றது நம்மளோட State புக்கில் அந்த ஒரு லைனை ஒரு பேராவை நல்லா ப்ரீஃபாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து TN புக்கை வந்து நல்லா தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா CBSE புக்கை ஒரு டைம் கோ த்ரூ பண்ணாலே வந்து ஈஸியாக அடிச்சிடலாம் சார். அப்போது 12th படிக்கும்போதே கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி அடிக்க முடியும் சார்.
ரூபிகா, உங்களுடைய கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்கணும்?
NEET தேர்வில் வந்து வெற்றி பெறணும்னா ஒரு 2 வருஷம் படிக்கலாம் சார். ஆனால் வந்து ஒரு ஒருத்தரோட ஸ்கில்லை பொறுத்து அவங்க வந்து ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் அப்படின்னு சொல்லிட்டு NEET ஐ கிளியர் பண்ணி போகிறாங்க சார். ஆனால் ஒரு 2 இயர்ஸ் 1 இயரில் கண்டிப்பாக முடிக்கலாம் சார், கஷ்டப்பட்டு படித்தா.
நீங்க இந்த தேர்வுக்கு எப்படி உங்களை தயார் செய்துக்கிட்டீங்கன்ற உங்க அனுபவத்தை நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமா சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மிக்க உதவியாக இருக்கும்.
சார், நான் படித்ததெல்லாம் எப்படின்னா, எப்போல்லாம் நல்லா படிக்கிற மூடு வருதோ அப்போல்லாம் பயாலஜி படிப்பேன். அதுக்கப்புறம் எப்போ தூக்கம் வர மாதிரி இருக்கோ அப்போ ஃபிசிக்ஸ் போடுவேன். ஏன் அப்படின்னா ஃபிசிக்ஸில் வந்து ஒரு சம்முக்கு ஆன்சர் வரல அப்படின்னா தூக்கமே வராது இல்லைங்களா? அதனால் நான் ஃபிசிக்ஸ் வந்து தூக்கம் வர அப்போ தான் படிப்பேன். அண்ட் then நைட்டில் ஸ்டடி வந்து 11, 11:30 எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் படிப்பேன். தூக்கம் வந்தாலும் படுத்து தூங்கிடுவேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகியும் படிக்க மாட்டேன். மார்னிங் வந்து 5 o'clock அப்படி எழுந்திரிச்சு மார்னிங் ஸ்டடியும் பண்ணுவேன்.
தமிழ் வழியில படிச்ச நீங்க உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், வழிகாட்டிகளை எப்படி தேர்ந்தெடுத்து படிச்சீங்கன்னு விளக்கமா சொல்லுங்களேன்.
சார், NEET இல் வந்து ஃபிசிக்ஸ்க்கு வந்து எங்கள் மேம் சொன்னது தான், டிசி பாண்டி அப்படின்னு ஒரு மேம் வந்து அந்த புக்கை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அந்த புக்கை தான் நான் வந்து ஃபுல்லாக, ஏன்னா அதில் வந்து கொஷின் ப்ராக்டிஸ் பண்ண நிறைய இருக்கும். அப்புறம் மேமோட நோட்ஸ் இதை சேர்த்து இது ரெண்டு மட்டும்தான் ஃபிசிக்ஸ் வந்து நான் படித்தேன் சார். அப்புறம் கெமிஸ்ட்ரிக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் NCERT படித்தேன். NCERTக்கு அப்புறமா சாரோட நோட்ஸ், இது ரெண்டு மட்டும்தான். எனக்கு புக்கெலாம் நான் எதுவும் கெமிஸ்ட்ரிக்கு தனியாக வாங்கலை சார். அப்புறம் அங்கே வந்து கோச்சிங் சென்டர்லேயே மார்க் டெஸ்ட் டெய்லியுமே வைப்பாங்க. வாரத்துக்கு ஒரு டைம் குமுலேட்டிவ் இருக்கும். இது இல்லைன்னு எங்களுக்கு நைட்லலாம் டெஸ்ட் வச்சதெல்லாம் உண்டு. இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணி தான் சார் கெமிஸ்ட்ரி படித்தேன். அண்ட் then biology வந்து லைன் பை லைன் டெஸ்ட் வைப்பாங்க. அப்புறம் பயாலஜி வந்து NCERT மட்டும்தான். அப்புறம் அங்கே கொடுத்ததுல வந்து கொஷின் சால்வ் பண்ணுற மாதிரி அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி தான் சார் படித்தேன்.
இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க? எந்தெந்த புத்தகங்கள் உங்களுக்கு உதவியா இருந்துச்சு?
ஸோ ஃபிசிக்ஸ் வந்து நிறைய சம் சால்வ் பண்ண சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு டெஸ்ட்டுக்கு ஒரு 100 கொஷின் கொடுக்குறாங்க அப்படின்னா அன்றைக்கி நைட்டே அதை வந்து முடிச்சுட்டு வர சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு சீக்கிரமாலாம் முடிக்க முடியாது. ஒரு 2 ஹவர்ஸில் ஒரு 10 கொஷின் மட்டும்தான் ஃபஸ்ட்டு எடுத்ததும் ஒரு ஸ்டார்டிங்லலாம் போட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சரி மீதி 90 கொஷின் வந்து அப்படியே பாக்கி தான் இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, விட்டுற முடியுமான்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி போட போட தான் ஒரு 4-5 மந்த்துக்கு அப்புறம் தான் நல்ல ரொட்டீன் வந்துச்சு. அதுக்கப்புறம் 100 கொஷினுக்கு மேலே 150 கொஷின் கூட ஈஸியாக சால்வ் பண்ணுற அளவு அந்த டைமில் கிடச்சிது சார். ஸோ வந்து ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ரொம்ப டைம் ஆகுது, ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே விட்டுறாதீங்க. இன்னுமே அது வந்து விடாமல் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஒரு 4-5 மந்த்தில் உங்களுக்கே வந்து அதோட ரிசல்ட் நல்லா தான் தெரியும் சார்.
அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலான்னு நிரூபிச்சிருக்கீங்க. உங்களுடைய வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவி செய்தது?
ஸ்கூல் சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் வந்தே இருக்க முடியாது. ஏன்னா அப்போ இருந்தே வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே எந்த விஷயத்தில் வந்து டவுன் ஆனாலும் சரி அந்த விஷயத்துலேருந்து ஓவர் கம் பண்ணி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு வரேன்னா அதுக்கு வந்து என்னோடய Government School teachers தான் முழுக்க முழுக்க காரணம். ஸோ அவங்க இல்லைன்னா இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாது சார். அவங்களுக்கு இங்கே வந்து எங்கள் Government ஸ்கூலில் வந்து நான் இப்போ பாஸ் பண்ணதுனால பிஓ மேம் வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்து அவங்க நம்பர் கொடுத்து நான் வந்து உனக்கு என்ன சப்போர்ட்னாலும் பண்ணுறேன், எஜுகேஷன் லெவல்லையும் சரி அல்லது பொருளாதார அளவுலையும் சரி, நான் எந்த சப்போர்ட்டும் எல்லா சப்போர்ட்டும் நான் உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க சார்.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஸோ ஒன்றே ஒன்று தான், டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்கணும். ஒன் இயர் மட்டும்தான் அப்படின்னு நினச்சி திருப்பி ஒரு வருஷம்லாம் இதுக்கு வேஸ்ட் பண்ணவே கூடாதுன்னு நினச்சி எந்த டைமையும் வேஸ்ட் பண்ணாமல் படிக்கணும். கேங் சேரவே கூடாது. முக்கியமாக எங்கள் சார் ஒருத்தர் சார் எங்கள் கோச்சிங் சென்டரில் ஒரு சார் சொல்லிகிட்டே இருப்பார். அதாவது இந்த வருஷம் இப்போ நீங்கள் NEET படிக்கிற இந்த வருஷம் வந்து உங்களோட அந்த கரியரில் வந்து 0 இயராக தான் இருக்கும், எதுலேயுமே இது வந்து குறிப்பிடப்பட்டிருக்காது. அப்போ இது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு 0 இயரை நீங்கள் வளர்த்துனே போகக்கூடாது, இந்த ஒரு வருஷத்தோட நீங்கள் அதை வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதைத்தான் நானும் சொல்கிறேன், ஒரு வருஷன்றது ஒரே வருஷம்தான், திருப்பி 2 வருஷமாக அதை வந்து நம்ம நீட்டிக்காமல் இந்த ஒரு வருஷத்துலேயே நம்ம கிளியர் பண்ணி போகணும்னு சொல்லிட்டு இருக்கிற எந்த டைமுமே வேஸ்ட் பண்ணாமல் கஷ்டப்பட்டு படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் கிளியர் பண்ணி நீங்களும் டாக்டர் ஆகலாம்.
இவ்வளோ நேரம் எங்களோட பேசினதுக்கு மிக்க நன்றி. படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.